100 வீடியோ வச்சிருக்காடா, என்னது 100 கேமரா வச்சிருக்காடா. நல்ல ஆம்பளை பொம்பளையா இருந்தா நீ யாருன்னு எனக்கு தெரியாது, போடா பிச்சைக்கார நாய். எங்க ஸ்டீபனு, அடே பர்வீன் பாய், வாங்க வாங்க வாங்க. ஆ ஆ சிரிக்கிறாங்க, பழைய வீடுன்றாங்க. நிலா பாய், போயிட்டு வாங்க சாமி. இங்கே வாருங்க, லைவ் விடிய விடிய வருது ஒரு ஒரு இதுலையும், ஆனால் ஓடுது. நம்ம என்ன பண்ணுறோன்னு கணக்கு. ஓகேவா? இன்னைக்கு பார்ப்போம் என்னன்னு. வருமா எல்லாம் குமரி பிள்ளை லைவ்ல தாம்மா இருக்குது. ஆனால் இங்கே இருக்க வர குமரி பிள்ளை மோசம், ஒன்றுமே லைவும் போட மாட்டேங்க. இங்கே வாரு, இங்கே வாரு, ஒரு கிழவியை வச்சுக்கிட்டு, ஐயோ கோயம்புத்தூர் கிழவி, கோயம்புத்தூர் கிழவிங்க, ஐயா பல்லே இல்லை. வாங்க பேசலாமா? யார் இது? ஐயோ நம்ம ஃப்ரெண்டு. இரு இரு, நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரேன் இந்த ஐடியில். ஹாய் சகோதரி, நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் வளர்மதி. அவங்க நிறைய சப்போர்ட் எனக்கு. ஸ்கேன் எடுக்கலாம் 5000 ரூபா கொடுத்தாங்க எனக்கு, தெரியுமா? பாவம் கஷ்டப்படுறவங்க தான் எனக்கு உதவி பண்ணணும். என்ன சத்தத்தை காணோம். 9வது லைக்கு, 6வது லைக் வச்சுக்கோ, அது கூட தெரியும். இப்படிலாம் லைவ் போட்டால் நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? ஏன்டி இப்படி லைவ் போடுறீங்க? சாரதாம்மா நான் நன்றாக இருக்கு. இவர் பாரு. ம் ஐயா நல்லா இருக்கீங்களா? வாங்க. ஆயா வா, ஆயா வா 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 வா. அதாவது சுனிதா வில்லா மாதிரி விண்வெளி போகலாம் ஆயா வா. முதல் இந்த பின்னாடி அழகா வைக்கணும், அசிங்கமா. ஆயா எல்லாரும் தூங்க போறாங்க, போயிட்டு வாங்கப்பா. எல்லாரும் நல்லபடியா தூங்குங்க. நான் ஒண்ணுமே சொல்லலை. எனக்கு தான் வயித்த வலி, சரியா? எனக்கு மாசம் ஆனால் காசு வேணும்னா எங்க போறது? பிச்சை கட்டா கூட போட மாட்டாங்க எவனாச்சும். அப்படி இருக்கு நிலைமை. என்ன செல்லப்பிராணி, இரவு வணக்கம்மா. சாப்பிடலாம் அழகு. சரி விடுங்க, லைக் போட்டாச்சு. ஆயா கோழிக்கடை இருக்கு, செத்து ஒரு வாரம் ஆகுது. தினமும் கனவுல வந்து என்னை கூப்பிடுறா. எனக்கு பயமா இருக்கு. ஆயா என்ன காப்பாத்து. அப்படியே ஆயா குட் நைட், தூங்க போறேன். போயிட்டு வாங்க சாமி, போயிட்டு வாங்க.
இதை எடுத்து விடுறேன், நாளைக்கு வாங்க உங்களுக்கு. எடுத்து விடுறேன், நாளைக்கு வந்து போட்டுக்கலாம். இந்த எல்லா பேருமே லைவ் போட்டுக்கிட்டே இருக்காப்பாப்பா. பாப்பா பாப்பா தாங்க முடியலை. ஆ மணி 12 ஆச்சு. நேற்றெல்லாம் 1 மணி 2 மணி. ஓகே ஆயா, போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்த்துக்குருவோம். இன்னைக்கு வியூவர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குருவோம். நம்ம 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 பரோட்டா கடை எப்படி நிறையா ஓடி இருக்கா இல்லை ஓடலையா என்னன்னு பார்த்துக்குருவோம். ம் அவர் ஏற்ற வேண்டும் ஆயா வீடு. என்ன ஹாய் செல்லப்பிராணிகளை வாட்ஸு. என்ன இது? வாட்ஸ் அவர் ஏற வேண்டும் ஆயா வீடியோ பாருங்க. இங்கே வர. ஆஹா. ம் எங்கே இருக்காங்க? ஐயோ, ஏதோ பெரிய இடத்துல இருக்காங்களே. ஆ காசு விளையாடுது. ஆயா உங்களை விண்வெளிக்கு அனுப்பலாமா? சரி போயிட்டு வரேன். சாப்பிடு சாப்பிடு, நல்லா இரு நல்லா இரு. ஆ வாங்க ஆயா. நான் ஒன்னா வாடா பாப்போம். வா பாரதி. ஆம்பளையா பொம்பளையா? பொம்பளையும் இப்படி தான் போடுறீங்க, ஆம்பளையும் இப்படி தான் போடுறீங்க. யாரை நம்புறது? பெரியார் பஸ் ஸ்டாண்டில் நிறைய பிச்சைக்காரி இருக்காளுங்க, உன்னை கட்டி வச்சுருவோம் வா.